வணக்கம் மக்களே, இது உங்கள் கற்பகம் ரியல் எஸ்டேட் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் ஒரு DTCP அப்ரூவ்ட் லேண்டை பற்றி ரிவீல் பண்ண போகிறோம். நம்ம ஈரோட்டில் குறைஞ்ச விலையில் வீட்டு மனையோ இல்லை வீடோ வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நியூ ராசி கார்டன் அப்படின்ற பேரில் அமைஞ்சிருக்கிற இந்த லே அவுட் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம ஈரோடு டு சென்னிமலை ரோட்டில் வெள்ளோட்டுக்கு அடுத்த ஸ்டாப் தண்ணீர் பந்தல்ன்ற ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்குங்க. ரெகுலராக பஸ் போக்குவரத்துள்ள இந்த ரோட்டில் இருந்து சரியாக 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த லே அவுட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெள்ளோடு, சென்னிமலை மற்றும் பெருந்துறை இந்த ஊரில் இருந்து நமக்கு டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய லொக்கேஷனில் தான் இந்த லே அவுட் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லே அவுட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா MP NMJ engineering காலேஜும் இருக்குங்க. ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் காலேஜ், கொங்கு பாலிடெக்னிக் காலேஜும் இருக்குங்க. ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தா ஸ்கூலும் ரொம்ப நியர்பைலேயே இந்த லே அவுட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த நியூ ராசி கார்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு DTCP மற்றும் RERA அப்ரூவலோட பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல அகலமான 33 அடி மற்றும் 30 அடி தார் சாலை வசதியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு கழிவுநீர் வடிகால் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு மின் கம்பங்களையும் நமக்கு இந்த லேஅவுட்டில் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. 100% வாஸ்துப்படி அமைக்கப்பட்டுள்ள இந்த வீட்டு மனைக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு 70%-ம் வீட்டுக்கு வந்து 80%-ம் லோன் ஃபெசிலிட்டி நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. மெயின் ரோட்லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த லே அவுட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சதுரடி 799 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணுறாங்க. வெறும் 8 லட்ச ரூபா பட்ஜெட்டில் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு ஆப்ஷனில் நீங்கள் லேண்டு வாங்கணும்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்குன்றதில் டவுட்டே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு பார்க்குறீங்களா? வெறும் 18 லட்ச ரூபாயிலிருந்தே இங்கே சொந்த வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு பேங்க் லோனும் பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் பேங்க் லோனும் இவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நியூ ராசி கார்டன் வீட்டு மனைகளை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.